யாழ்ப்பாணம் புளியம்கூடலை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் சிறிது காலம் கனடா ஸ்காப்ரோவில் வாழ்ந்து வந்தவருமான ஸ்ரீதரன் ரேவதி அவர்கள் 16/11/2024 சனிக்கிழமை அன்று கொழும்பில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான முருகேசு சிவபாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான பூலோகம் மங்கையர்க்கரசி சரசு அவர்களது பாசமிகு மருமகளும், ஸ்ரீதரன் அவர்களின் அன்பு மனைவியும், திவாகரன், திபோதனன், கோவிந்தன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், தனுஷ்யா, துவாரகா ஆகியோரின் அன்பு மாமியாரும், லீலாவதி, கனகரட்னம், காலம் சென்ற மோகன், விஜயகுமார், ரங்கன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், ஜெயசீலன், அன்பழகி, காலம் சென்ற அன்பரசி, தயாளன், அமுதா, பாலசுப்ரமணியம், பிரேமலதா, ஜெயமதி ஆகியோரின் அன்பு மைத்துரியும், கருணானந்தன், மலர்விழி, காலம் சென்ற ஸ்ரீவேணி, ராஜராஜன் ஆகியோரின் சகலியும், அதியன், அதிரா, சதுருத்திகன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.